அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த triple one magic day portal பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நாளை தினம் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதத்துடைய முதல் நாளே நமக்கு இப்படி ஒரு அட்டகாசமான சான்ஸ் கிடைக்கிறதுக்கு நம்ம நிச்சயமாக கொடுத்து தாங்க வச்சுருக்கணும். ஏன்னா மாதத்துடைய அந்த முதல் நாள் அந்த தொடக்கத்தில் நம்ம எந்த விஷயங்கள் பண்ணாலுமே என்ன நன்மைகள் பண்ணாலுமே அந்த மாதம் முழுவதுமே நமக்கு வந்து அதனுடைய பலன்கள் நிச்சயம் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த வகையில் நாளைக்கு முதல் நாளே நமக்கு இப்படி ட்ரிபிள் ஒன் மேஜிக் டே வந்திருக்கிறதுனால இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்தக்கூடிய அந்த அட்டகாசமான ஒரு சான்ஸை நம்ம நிச்சயமாக சரியாக பயன்படுத்திக்கிட்டாலே போதும், நம்முடைய வேண்டிய விஷயங்கள் எல்லாமே இறைவன் அருளாலும் பிரபஞ்சத்துடைய அருளாலும் கிடைக்கும். அதுவும் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான லெவன் மினிட்ஸ் லெவன் விஷஸ், அதாவது சக்தி வாய்ந்த பதினோரு நிமிஷங்கள் பதினோரு விருப்பங்கள். உங்களுக்கான என்ன ஆசைகள் இருக்குது, என்ன கனவுகள் இருக்குது, பதினோரு விஷயங்கள் உங்களுக்கு என்ன வேணாலும் வேண்டலாம். நம்ம சாதாரணமாக எப்பயுமே ஒரு விஷயத்தை மட்டும் வேண்டிக்கோங்க, ரெண்டு விஷயத்தை வேண்டிக்கோங்கன்னு தான் சொல்லுவோம். ஆனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு பதினோரு நிமிஷத்தில் உங்களுக்கு என்னெல்லாம் ஆசையோ மனசில் என்னெல்லாம் கனவுகளோ நிச்சயம் இந்த யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக பிரபஞ்சம் நமக்கு நடத்தி கொடுக்கும். எப்பொழுதுமே இந்த ஒன்கிற அந்த ஒரு போர்ட்டல், அதாவது டபுள் ஒன்னாக இருக்கலாம், ட்ரிபிள் ஒன்னாக இருக்கலாம், இல்லாட்டி லெவன் லெவன் அப்படி அந்த போர்ட்டல், இப்படி எல்லாமே இந்த ஒன் சம்மந்தப்பட்ட போர்ட்டல்ஸு, அந்த மேஜிக்ஸ், ஏஞ்சல் நம்பர்ஸ், இது எல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு போர்ட்டல், பவர்ஃபுல்லான ஒரு நம்பர்னு கருதப்படுது. அதனால தான் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அந்த நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். எல்லா மாதத்துலையுமே நமக்கு இது மாதிரி ஏஞ்சல்ஸ் டே நமக்கு வந்தாலுமே நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு போர்ட்டலானது நமக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த போர்ட்டலாக கருதப்படுதுங்க. ஏன்னா இந்த ட்ரிபிள் ஒன் அந்த மேஜிக் டேங்கிறது, அந்த ட்ரிபிள் ஒன் அப்படிங்கிற ஒரு நம்பரை நம் நீங்கள் ரிப்பீட்டடாக எங்கேயாச்சும் பார்த்துட்ருக்கீங்க, டபுள் ஒன் டபுள் ஒன்னை எங்கேயாச்சும் பார்க்குறீங்க, இது மாதிரி இந்த எண்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறப்ப நம்மக்கிட்ட அந்த யூனிவர்ஸ் ஆனது இந்த ஏஞ்சல் நம்பர் ஏதோ ஒரு மெசேஜ் கன்வே பண்ண வராங்க, நம்ம கூட என்றைக்குமே துணையாக இருக்கிறாங்க. அதை குறிக்கும் விதமாக தான் இது மாதிரி ரிப்பீட்டடாக சில எண்கள் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்படி நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு எண்ணானது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு எண்ணாக கருதப்படுது. நாளைக்கு இந்த மாதிரி இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறப்ப நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த டைமிங்ஸ் நம்ம நோட் பண்ணிக்கணும். ஏன்னா நாளைக்கு வந்திருக்கக்கூடிய காலை பதினோரு மணிலேருந்து பதினொன்று பதினொன்று மணி வரைக்கும், பதினோரு மணிலேருந்து பதினொன்று பதினொன்று வரைக்கும் காலை ப்ளஸ் ராத்திரி இந்த ரெண்டு நேரம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மதியானம் வரக்கூடிய ஒரு மணிலேருந்து ஒரு மணி பதினோரு நிமிஷங்களை எடுத்துக்கோங்க. இது வந்து மதியானத்துக்கும் பொருந்தும், நமக்கு ராத்திரியும் பொருந்தும். இப்போ ராத்திரிங்கிறப்ப நிறைய பேர் கேட்கலாம், நாளைக்கு ராத்திரிங்கிறது அடுத்த நாள் கணக்காயிரும், அப்போ இன்னைக்கு ராத்திரி. இதில் உங்களுக்கு எந்த டைமிங்ஸ் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்? இப்போ காலையில் ஒரு டைம் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா காலையில் பதினோரு மணிலேருந்து அந்த பதினொன்று பதினொன்று மணி வரைக்கும் எடுத்துக்கலாம். இல்லாட்டி ராத்திரி வரக்கூடிய பதினோரு மணிலேருந்து அந்த லெவன் லெவன் அந்த ராத்திரி உள்ள நேரத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லாட்டி மதியானம் வரக்கூடிய ஒரு மணிலேருந்து ஒன்று பதினொன்று, இப்படி ஏதாவது ஒரு நிமிஷங்கள் அந்த பதினோரு நிமிஷத்தை நீங்கள் எல்லா டைமும் நீங்கள் எடுத்துக்கிறதா இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லாட்டி ஏதாவது ஒரே ஒரு அந்த டைமிங்ஸை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு இதில் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய பதினோரு விஷயங்கள், பதினோரு ஆசைகள், இதுவரைக்கும் நிறைய பரிகாரங்கள் பண்ணியிருக்கலாம், நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணியிருக்கலாம். அப்படி குடும்பத்துக்காக, நமக்காக, இல்லை நம்முடைய குழந்தைகளுக்காக, எதிர்காலத்துக்காக, அப்படி எந்த விஷயங்கள் வேணாலுமே இந்த பதினோரு விஷயத்தை நீங்கள் கரெக்டாக மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாலே போதும். இதுக்கு வந்து ஸ்கிரிப்டிங் மெத்தட் பண்ணணுமா இல்லை வேறு ஏதாவது மெத்தட் பண்ணணுமா அப்படி எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஒர்க்குக்கு போயிருக்கீங்க, வெளியில் இருக்கீங்க, ட்ராவல் பண்ணுறீங்க, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு வேலையே இப்போ ஒரு கிச்சன்லேயே ஒரு வேலை பண்ணிகிட்ருக்கோம், அப்படி இருக்கிறப்ப கூட கரெக்டாக அந்த பதினோரு மணிலேருந்து பதினொன்று பதினொன்றுக்குள்ளே அந்த பதினோரு நிமிஷம் அப்படியே ஒரு நிமிஷம் நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழல், மனசுக்குள்ளே ஒரு எந்தவித சலனங்கள் எதுவுமே, நெகட்டிவ் தாட்ஸ் எதுவுமே நீங்கள் இருக்காமல் மனசுக்குள்ளே உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அந்த விஷயத்தை வந்து நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்கள் நினச்சி இந்த விஷயங்கள் எல்லாம் எனக்கு இது மாதிரி கிடச்சிருச்சு, thank you universe அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு உங்களுடைய ஆசைகள் அப்படியே நீங்கள் மனசில் அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அப்படியே நமக்கு மனசுக்குள்ளே அப்படியே கொண்டு வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்கணும். இதுதான் மேனிஃபெஸ்டேஷனோட மெத்தடே. இப்போ நிறைய பேருக்கு இதில் ஒரு டவுட் வரும், இப்போ எங்களுக்கு பதினோரு ஆசைகள்லாம் இல்லைம்மா, ஒரு நாலஞ்சு ஆசைகள் தான் இருக்குது, அதை வந்து நம்ம கேட்கலாமான்னா தாராளமாக கேட்கலாம். உங்களுக்கு என்ன விஷயங்கள் வேணுமோ, நல்ல வாழ்க்கை, நல்ல திருமணம், நல்ல குழந்தைகள் நல்லா ஒவ்வொருத்தருக்கு பிறக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும், அது மாதிரி கேட்கலாம். அப்படி இல்லாட்டி பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் கேட்கலாம், இல்லாட்டி நல்ல வேலை அமையறதுக்கு, படிப்புக்கு, இப்படி எல்லா விஷயத்துக்குமான நல்லா ஷார்ட் அண்ட் அப்படி கிறிஸ்பியான ஒரு வார்த்தைகள், ரொம்ப நெகட்டிவாக இருக்கக்கூடாது. நம்முடைய பல பதிவுகளை கூட சொல்லியிருக்கோம். நமக்கு வந்து பணம், அதாவது ஒரு க உங்கள் நீங்கள் யார்கிட்டாச்சும் ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த கடன் நீங்கள் அடைக்கிற அடைக்கிறதா இருந்தால் கடன் அடைப்பதற்கு அந்த பணம் வேணும் அப்படின்னு நம்ம கேட்கவே கூடாது. நமக்கு வந்து பணம் கிடச்சிருச்சு அப்படிங்கிற பாசிட்டிவான ஒரு வார்த்தைகள் தான். எப்பயுமே அந்த நெகட்டிவான வார்த்தைகள் நம்ம கேட்குற அந்த யூனிவர்ஸ் கிட்ட கேட்குறப்ப நெகட்டிவாக பேசவும் கூடாது, நெகட்டிவாக நினைக்கவும் கூடாது, அந்த எண்ணங்களே வரவே கூடாது. அந்த ஒரு வார்த்தைகள் கூட ரொம்ப கவனமாக நம்ம கேட்கணும். ஏன்னா நீங்கள் எதை நினச்சி கேட்டாலும் எதை எப்படி கேட்டாலுமே அது அப்படியே இந்த பிரபஞ்சம் நமக்கு அப்படியே ஒரு ஒரு மாதிரி நமக்கு வந்து அதையே கொடுத்துரும் தான் ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் கேட்குற விஷயங்கள் கரெக்டாக பாசிட்டிவாக நீங்கள் நம்ம வந்து யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகிட்டிங்கன்னா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே பாசிட்டிவிட்டியாக தாங்க நடக்கும். அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாள், இந்த நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. ஸ்கிரிப்டிங் மெத்தட்ஸ்லாம் எதுவுமே வேணாம். எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல ஒரு அமைதியான சூழலில் எந்தவித டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் மனசுக்குள்ளே ஆத்மார்த்தமாக நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட மட்டும் விரும்பி வேண்டி இந்த விஷயங்கள் எங்களுக்கு நடந்துருச்சு, thank you universe அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே மட்டும் நீங்கள் வேண்டுங்க. கண்டிப்பாக அந்த யூனிவர்ஸ் நடத்தி கொடுத்துரும். நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாமா, இல்லை வேறு ஏதாவது பீரியட்ஸ் டைமில் அப்படி பண்ணக்கூடாதா, பண்ணலாமா, இல்லை வேறு ஏதாச்சும் நாங்களே ஒரு டெத்துக்கு அது மாதிரி போயிட்டு வந்திருக்கோம், தீட்டு இருக்குது, அப்படி ஏதாவது பண்ணலாமான்னா யார் வேணாலும் எப்போ வேணாலும் நம்ம செய்யக்கூடிய ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடு தாங்க இது. அதனால் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய இது மாதிரியான அந்த பவர்ஃபுல்லான அந்த போர்ட்டல் அப்போ நம்மளும் விடாப்புடியாக யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் ரிப்பீட்டடாக ஒரே விஷயத்தை நம்ம நம்ம ஒரு கோரிக்கைகள் வைக்க வைக்க கண்டிப்பாக அந்த பிரபஞ்சமானது நமக்கு நடத்தி கொடுத்துரும். ஏன்னா சில எண்ணங்கள் வந்து நம்ம மனசில் அப்படியே பதிய பதிய அது நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அப்படியே செயல் ஆக்கம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால தான் நிறைய ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, எண்ணம் போல் வாழ்வு. நீங்கள் என்ன நினச்சிட்டே இருக்கீங்களோ, எந்த விஷயத்தை நோக்கி நம்ம வந்து போயிட்டே இருக்கிறோமோ அந்த விஷயங்களே நம்முடைய வாழ்க்கையாயிரும், நமக்கு அதுவே அமைஞ்சிரும்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி, ஒரு கூற்று பெரியவங்களுடைய ஒரு வார்த்தைகள் இருக்குது. அதனால ஒவ்வொரு தடவையும் மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடப்போ நீங்கள் இதே மாதிரி ரிப்பீட்டடாக அந்த யூனிவர்ஸ் கிட்ட கேட்டு பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். நிறைய பேருக்கு இப்படி மேனிஃபெஸ்டேஷன் நாங்கள் ஒவ்வொரு ட்ரிப்பும் பண்ணுறோம், ஆனால் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குதுமா, டிலே ஆகுது அப்படின்னு நிறைய பேருக்கு வருத்தங்கள் இருக்கும். ஆனால் நீங்கள் எப்பயுமே வந்து மனம் தளரவே தளராதீங்க. நம்முடைய கம்யூனிகேஷன் மட்டும் ப்ராப்பராக ஒரு பாசிட்டிவாக, அதுவும் நூறு சதவிகிதம் நம்பிக்கையோட இந்த யூனிவர்ஸ் நமக்கு நிச்சயமாக நடத்தி தரும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை, ஒரு கான்ஃபிடென்ட் ட்ரஸ்ட் அப்படி வச்சு இது எங்களுக்கு கிடைக்கும், கிடைச்சே தீரும் அப்படின்னு நீங்கள் அந்த யூனிவர்ஸ் கிட்ட கேளுங்க. நிச்சயமாக நீங்கள் என்ன வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான ஒரு போர்ட்டலை யாருமே தவற விடாதீங்க. நிச்சயம் உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே பலிக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்களும் இந்த யூனிவர்ஸ் கிட்ட வேண்டி கேட்டுக்கிறோம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் triple one thank you universe அப்படிங்கிற அற்புதமான ஒரு வார்த்தை பதிவிடுங்க. ஏன்னா அந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம நன்றி சொல்ல என்றைக்குமே மறக்கவே கூடாது. இந்த பதிவை நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.